இங்க இந்த ரோட்ல பயங்கரமான மந்திரவாதி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். ஆனா பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டுட்டு போறா. அப்ப இந்த பொண்ணை கூப்பிட்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு இவ என் தங்கச்சிக்கு இருக்கிற நோய் குணமானா போதும், ஏன்னா அவளுக்கு என்ன நோய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ல கூட கண்டுபிடிக்க முடியல, சுத்தமா படுத்த படுக்கை ஆயிட்டா. உலகத்துல இருக்க பெரிய பெரிய டாக்டர்லாம் கூட வந்து பாத்துட்டாங்க, ஆனா யாராலையுமே குணப்படுத்த முடியலன்னு சொல்றா. இதை கேட்ட இவன் நான் வந்து பாக்கட்டுமான்னு சொல்லிட்டு கேக்குறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். அப்ப இவனை பார்த்ததுமே வீட்டுல இருக்க எல்லாரும் ஏமா பெரிய பெரிய டாக்டர்லாம் வந்துமே ஒண்ணும் பண்ண முடியல, இந்த பிச்சைக்காரன் வந்து என்னமா பண்ண போறான்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்றாங்க. சரி வேணாம்னா போங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இவன் போகும்போது இந்த பொண்ணு டக்குன்னு அவங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, அவரோட வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி கூட்டிட்டு வரா. இப்ப இவன் வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு சூனியம் வச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நான் ட்ரீட்மெண்ட்டை பிரைவேட்டா தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளை தூக்கிட்டு போயிட்டு ஒரு பாத் டப்ல போட்டுறான். இப்ப வீட்டுல இருக்க எல்லாரும் ஒளிஞ்சிருந்து என்னடா இவன் பண்றான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. உடனே இவனும் பாத் டப்குள்ள போயிட்டு இவனோட மேஜிக் பவரை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா இந்த பொண்ணு உடம்புக்குள்ள இருக்க கெட்ட சக்தியெல்லாம் எடுக்கிறான். இவளும் அப்படியே அந்த இடத்துல பார்க்கறா. எல்லாரும் பார்த்து ஷாக் ஆகி போறாங்க. கடைசியில இந்த பொண்ணு மேல இருந்த சூனியத்தை எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் பொத்துன்னு இவன் மேலே விழுந்து கண்ணு முழிக்கிறா.